பாஜக அதிமுக கூட்டணி அமையுமா என தமிழக அரசியலில் கடந்த சில நாட்களாக விவாதங்கள் நடந்த நிலையில் அதை சென்னை வந்திருந்த மத்திய உள்துறை அமைச்சர் amitshah உறுதி செய்தார். அப்போது amitshah திமுகவினர் ஊழல்வாதிகள் என்று விமர்சித்திருந்தார். மேலும் பாஜக கூட்டணி வைக்க விடாமல் இருக்க பல மீடியாக்கள் எப்போது பார்த்தாலும் அதிமுக பாஜக தலைவர்கள் பேசியதை மட்டுமே ஒளிபரப்பி வந்தார்கள். அண்ணா பல்கலை விவகாரம், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, சமூக ஆர்வலர்கள் தொடர் கொலை, டாஸ்மாக் ஊழல், அமைச்சர் ponmudi யின் ஆபாச பேச்சு, அமைச்சர் நேரு வீட்டில் ரெய்டு என திமுக அரசின் சாதனைகளை கூறாமல் அதிமுக குறித்தும் பாஜக குறித்தும் தான் செய்திகள் வெளியாகின. குறிப்பாக Annamalai, EdappadiPalaniswami என ஈகோ பிரச்சனைகளை தூண்டுவதில் குறியாக இருந்தார்கள் திமுக மீடியாக்கள். இந்த நிலையில்தான் இதற்கான காரணம் வெளியாகியுள்ளது. திமுகவிற்கு எதிராக கூட்டணி அமைந்தால் கண்டிப்பாக திமுக மண்ணை கவ்வும் என்பதுதான். அதனால்தான் விஜயை களமிறக்கி திமுக அதிருப்தி ஓட்டுகளை vijay பக்கம் திருப்ப திட்டமிட்டது. ஆனால் தற்போது அனைத்து திட்டங்களும் தவிடுபொடியாக்கி இருக்கிறது பாஜக கூட்டணி. இளைஞர்களின் ஓட்டுகள் Annamalai பக்கம் செல்வதை தடுக்க vijay எனும் யுத்தியை பயன்படுத்தினர். இதற்கெல்லாம் பதிலடி கொடுக்கும் விதமாக தற்போது தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுக இணைந்துள்ளது. இது திமுக தலைவர்கள் மத்தியில் மிக பெரிய அதிர்ச்சியை உண்டாக்கி இருக்கிறது. தற்போது திமுகவின் அமைச்சர்களின் செயல்பாடுகளும் ஊழல்களும் தலைவிரித்து ஆடுவதால் மக்களின் கோபம் அதிகமாகியுள்ளது. நடிகர் விஜயும் திமுகவை மேம்போக்காகவே விமர்சித்து வருகிறார். தவிர களத்தில் இறங்கி இன்னும் வேலை செய்யவில்லை. திமுகவை விமர்சிக்கவும் இல்லை. அது மட்டுமல்லாமல் முதல்வர் ஸ்டாலின், உதயநிதி என்ற பெயர்களை இதுவரை சொல்லியதே இல்லை. எனவே vijay திமுகவின் பி டீம் தான் என உறுதியாகியுள்ளது. இதற்கிடையே 2013ஆம் ஆண்டு கருணாநிதி மற்றும் ஸ்டாலின் காங்கிரஸ் குறித்து பேசிய வீடியோக்கள் தற்போது வைரலாகி வருகிறது. முன்னாள் முதல்வரும் திமுக தலைவருமான கருணாநிதி நம்முடன் இருந்து துரோகம் செய்த காங்கிரசுடன் இனி கூட்டணி கிடையாது, காங்கிரசுடன் கூட்டணி வைத்து விடுவோம் என்று நீங்கள் ஒருபோதும் எண்ண வேண்டாம். ஊழல் குற்றச்சாட்டில் கனிமொழிக்கு களங்கம் விளைவித்தும் ஆ ராசா மீது பழி சுமத்தியதும் தயாளு அம்மாளுக்கு துயரத்தை ஏற்படுத்தியதோடு கட்சிக்கு களங்கம் விளைவித்தவர்கள் இவர்களை பலிகடாவாக ஆக்கிவிட்டு தப்பிவிட்டார்கள் என வீரமாக பேசினார். அடுத்ததாக தற்போது முதல்வரும் அன்றைய திமுக பொருளாளருமான mkstalin Congress தலைமையிலான மத்திய அரசு இலங்கைக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை, அதனால் சரியான தருணத்தில் காங்கிரஸ் கூட்டணியில் இருந்து விலகினோம், இனி காங்கிரசுடன் கூட்டணி வைக்க மாட்டோம் என்றார். யாருடன் கூட்டணி என்பதை விட யாருடன் கூட்டணி கிடையாது என்பதில் உறுதியாக உள்ளோம். காங்கிரஸ் கட்சியுடன் இனிமே என்றுமே கூட்டணி கிடையாது என்று கூறிய வீடியோக்கள் தற்போது வைரலாகி வருகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.